முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காவல்துறையினர் முறைகேடாக தரிசனத்திற்கு அனுப்பியதை தடுத்த உள்துறை கண்காணிப்பாளரை காவலர்கள் கன்னத்தில் அறைந்தும் காலால் எட்டி உதைத்து சரமாரியாக தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ஞாயிற்றுக்கிழமையொட்டி ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய குவிந்தனர். அதைத் தொடர்ந்து கோவிலில் சந்திர கிரகணத்தை முன்னிட்டு 2 மணி நேரம் வரை மட்டுமே சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டதால் தரிசன வரிசைகளில் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. இந்த நிலையில் மூத்த குடிமக்கள் வரிசையில் பாதுகாப்பு பணிக்காக நின்ற காவல்துறையினர் தங்களுக்கு வேண்டியவர்களை முறைகேடாக தரிசனத்திற்கு அனுப்பியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக தகவல் அறிந்த கோவில் உள்துறை கண்காணிப்பாளர் விவேக் அந்த பகுதிக்கு சென்று பக்தர்கள் முறைகேடாக செல்வதை தடுத்துள்ளார். இதனால் அங்கு இருந்த காவலருக்கும் உள்துறை கண்காணிப்பாளர் விவேக்கிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இவர்களுக்கிடையே வாக்குவாதம் முற்றிய நிலையில் அங்கிருந்த காவலர் பிரபாகரன் என்பவர் கண்காணிப்பாளர் விவேக்கின் கன்னத்தில் அறைந்துள்ளார். அப்போது கோபமடைந்த கண்காணிப்பாளர் விவேக் காவலரை திருப்பி தாக்கியுள்ளார். இதனால் மீண்டும் ஆத்திரமடைந்த காவலர் பிரபாகரன் கண்காணிப்பாளர் விவேக்கை பூட்ஸ் காலால் எட்டி உதைத்தும் சரமாரியாக தாக்கியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து கோவில் எதிரே உள்ள புறக்காவல் நிலையத்திற்கு விவேக்கை அழைத்துச் சென்று அங்கிருந்த காவலர்கள் 10க்கும் மேற்பட்டோர் அவரை சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் பலத்த காயமடைந்த விவேக் திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை பெற்று தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து கண்காணிப்பாளர் விவேக் தன்னை தாக்கியதாக கூறி காவலர் பிரபாகரனும் திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
கோயில்.
கூப்பிட்டு அடிச்சிட்டாரு.
அப்படியா சார்? எதுக்காக சார், எதுக்காக அடிச்சாரு சார்? என்ன சார் பிரச்சனை சார்?
இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருச்செந்தூர் கோவிலில் காவல்துறையினருக்கும் அறநிலையத்துறையினருக்கும் கடந்த சில காலங்களாகவே அடிக்கடி இது போன்று மோதல் போக்கு அதிகரித்து வருகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விஜயலட்சுமி என்ற பெண் கண்காணிப்பாளரை இதே போன்று காவல்துறையினர் தாக்கிய சம்பவம் நடைபெற்றது. இந்த நிலையில் தற்போது மற்றொரு சம்பவம் நடந்தேறியிருப்பது பொதுமக்களிடமும் பக்தர்களிடமும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.